ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது டேபிள் ரோஸ் கலெக்ஷன் தாங்க. வெயிலில் எந்த கலெக்ஷன் வரலனாலும் சரி, எந்த செடி உங்களால் வளர்க்க முடியலனாலும் சரி, இந்த ஒரு செடியை சூப்பராக நீங்கள் வளர்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெயிலில் தான் சூப்பராக ப்ராபகேட் ஆகும். ஒரு செடி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், எப்பயுமே உங்கள் வீட்டில் இந்த செடிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டேபிள் ரோஸ் கலெக்ஷனில் கிட்டத்தட்ட இருபது டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எல்லாமே பிளான்ட்டு தான், கட்டிங்ஸ்லாம் கிடையாது. ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். அண்ட் இது கூட ஃப்ரீ ஒன்று இருக்குது. ஸோ ரொம்ப காம்போ பேக்காக தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் டுவெண்ட்டி காம்போ பேக்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இருபது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு இதில் கிடைக்க போகுது. ஓகேங்களா? So don't miss it, follow பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கலர்ஸுக்கு போயிடுறேன். கலர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த தொட்டிலே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எம்எஸ்எஸ்ல புக் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் சாயில் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை ரெடியூஸ் சாயில் அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார்மல் ஷிப்பிங் சார்ஜஸ் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இதில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எல்லோ கலர். இந்த எல்லோ கலர் வந்து உங்களுக்கு நல்ல பல்பி எல்லோ, மேங்கோ எல்லோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எல்லோ. அண்ட் வந்து நெக்ஸ்ட் ஒரு சிங்கிள் லேயரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ட்ரிபிள் டோன் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு கலர். தென் அடுத்து பிங்க் கலர், ராயல் பிங்க், அது கூட ஒயிட் கலர். இதில் வந்து ஒவ்வொரு பாட்லேயும் ரெண்டு ரெண்டு கலர் கட்டிங்ஸ் இதில் இருக்கும். ரெண்டு ரெண்டு கலர் செடிகள் இருக்கும். இப்போது ரெண்டு ரெண்டு இருக்கும் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சிங்கிள் லேயரில் பிங்க் கலர் மட்டும். தென் அதுலேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் எல்லோ சேர்ந்த ஒரு colour. Next mini yellow. First one இந்த இந்த எல்லோ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பூ பூக்கும். இது வந்து மினி, குட்டி குட்டியாக பூ பூக்கும். அண்டு டார்க் பிங்க்கில் உங்களுக்கு நல்ல ஒரு ரோஸ் ஷேப் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர். அடுத்து வந்து ரெட் கலர் அண்ட் அதுலேயே சிங்கிள் பெட்டலில் இருக்கக்கூடிய ஒயிட் வித் பிங்க் கலர். இதில் இன்னொரு கலர் ஃப்ளவர் வரலைங்க, அதனால் எனக்கு தெரியல என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு கொஞ்சம் யூனிக்கானது. இது இந்த மகரந்தத்துக்குள்ளே இருந்து ஒரு லேயர் எழுந்து வர்ற மாதிரி இருக்கும். இது ஒயிட் வித் பிங்க் டோனில் இருக்கிறது. ஆரஞ்சு கலர் ஷேட், எல்லோ கலரில் single petal, yellow orange mix ஆன மாதிரி அண்ட் லைட் பேபி பிங்க் கலரில் ஒரு டோனில் இருக்கக்கூடியது. அடுத்து வந்து உங்களுக்கு எல்லோ வித் ஆரஞ்சில் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்கிறது. இது வந்து பர்பிள் உள்ள மகரந்தம் purple and white colour mix ஆனது. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ இதில் வந்து நைன் பாட்ஸ், ஒன்பது தொட்டிகள் இருக்கும். உங்களுக்கு தொட்டியோடு வேணும்னா ஃபுல் சாயில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லை எம்எஸ்எஸ்னால் ஆஸ் it is வந்துடும். இது கூட உங்களுக்கு பால்சம் பிளான்ட் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். Different colour balsam plant. Balsam plant பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் உங்களுக்கு அது கூட ஃப்ரீயாக வரப்போகுது. அந்த காம்போ பேக்கு நீங்கள் பே பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அது கூட இந்த பால்சம் பிளான்ட் ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேங்களா? நான் சொல்லிட்டேன், டுவெண்ட்டி மெம்பர்ஸ் டுவெண்ட்டி ஸ்டாக்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. காம்போ வந்து நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணி வைக்கிறேன், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Balsam, different colours of balsam உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக கிடைக்க போகுது.
இதில் any one colour balsam, baby pink colour, white colour, orange colour, pink colour, நாலு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ஏதாவது ஒரு கலர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இது ஒரு பிளான்ட் இருந்தால் போதும், இதுலேயுமே சீட்ஸ் ப்ரொவைட் ஆகும். நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கலாம் செடிகளை. ஸோ நம்ம கிட்டே இருக்கிற செடிகள் வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா போதும், அடுத்து நீங்களே ப்ராபகேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கக்கூடிய செடிகளை தான் நம்ம வந்து மோஸ்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த காம்போ பேக்கோட ஆஃபர் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ், ஓகேங்களா? நூற்றி எண்பது ரூபாய். ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா, அது நீங்கள் இருக்க ஏரியாவை பொறுத்து டிஃபர் ஆகும். அதர் ஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு கொரியர் சார்ஜஸ், அண்ட் வித்தின் தமிழ்நாடுனா ஒரு கொரியர் சார்ஜஸ். இந்த பிளான்ட்டுக்கு நான் எந்த காஸ்ட்டுமே கொரியர் சார்ஜஸுமே வாங்க போகிறது கிடையாது. ஸோ முற்றிலும் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. ஆல்ரெடி நான் இன்ஸ்டாவில் போட்டதை பார்த்துட்டு இது எதுக்கு ஃப்ரீ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதுதான் ரீசன். இந்த table rose combo pack book பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு செடி ஃப்ரீயாக கிடைக்கும். டோட்டலாக twenty items. Okay, don't miss it, பார்த்துக்கோங்க. சூப்பர் அண்ட் ஹெல்த்தி பிளான்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடச்சிட்டே இருக்குது, வாங்கிக்கிட்டே இருக்காங்க நிறைய கஸ்டமர்ஸ். கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்கிக்கிட்டே இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாமே யூடியூப்பில் அண்ட் இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணுறோம். செக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு பேஜ் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த பேஜுமே கிடையாது. Rose Nursery eighty nine இன்ஸ்டாகிராமோட page, அதையும் முடிஞ்சால் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் யூடியூப் சேனல் வந்து Rose Nursery. So super and healthy plants வேணும்னு நினச்சிங்கன்னா book your order immediately, don't miss it. Website order மட்டும்தான், வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா கிடையாது. பார்க்குறேன், பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு என்னால் வாட்ஸ்அப்பில் எடுத்துக்க முடியும், மற்ற எல்லாருக்குமே வெப்சைட்டில் தான்.